அது மட்டுமே இல்லை, இப்ப சந்திரன் வந்து சிம்மராசியில இருக்காரு. அது லக்னமா இருந்தாலும் சரி, இல்ல சிம்ம ராசியா இருந்தாலும் சரி, காலசர்ப்ப தோஷமாகவும் அது இருக்கும். இப்போ கும்பத்துல இருந்து சிம்மம் வரைக்கும் சந்திரன் சஞ்சாரம் இருந்தால் அது காலசர்ப்ப தோஷமாகவும் இருக்கும். லக்னம் எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் காலசர்ப்ப தோஷம்னா என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ராகுக்கும் கேதுவுக்கும் இடையில் மற்ற கிரகங்கள் எல்லாம் சேர்ந்தது போல் இருந்தால் அது கால சர்ப்ப தோஷம்தான். இதுல யோகம் வேற இருக்குன்னு வேற சொல்லிப்பாங்க. அப்படியெல்லாம் தனியாலாம் எதுவுமே கிடையாது. நம்ம மன ஆறுதலுக்காக வேணா நம்ம சில டெர்மினாலஜிஸ் நம்மளா சேர்த்திக்கலாம். ஸோ ஜோதிடம்னு நீங்க எடுத்துட்டீங்கன்னா ராகு கேத்துக்குள்ள கிரகங்கள் இருந்தால் it is call காலசர்ப்ப தோஷம். அண்ட் லக்னம் எப்படி வேணாலும் இருக்கலாம். அது சிம்மத்துல இருக்கலாம், கன்னியில இருக்கலாம், துலாத்துல இருக்கலாம், இல்ல மேல அது வந்து மேஷத்துல இருக்கலாம், ரிஷபத்துல இருக்கலாம். பட் ஸ்டில் நமக்கு ராகு கேத்துக்குள்ளதான் எல்லாம் இருக்கு. அண்ட் இப்ப பிறக்கிற குழந்தைங்க, அதாவது போன மாதத்துல இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய் வந்து கடகத்துல இருந்த போதுலயும் இதே மாதிரி அமைப்பு தான். ஸோ ஜூலை 28 தேதி வரைக்கும் பிறக்கிற குழந்தைங்க, அதாவது கும்பராசியிலிருந்து சிம்மராசி வரைக்கும் சந்திரன் சஞ்சாரம் செய்யறவங்களுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கும். இந்த செவ்வாய் கேது அதுவும் சூரியன் வீட்டுல இருக்கு. இப்போ பிறக்குதுன்னு பசங்கன்னு வச்சுக்கோங்க, சூரியன் வந்து திருவாதிரை நட்சத்திரத்துல வேற சஞ்சாரம் செய்கிறாரு. ரொம்ப பாடி ஹீட்டு, அதுங்களுக்கு வந்து உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்து இருக்கும். ஸோ அந்த செவ்வாய் கேது வந்து உஷ்ணம் சம்பந்தப்பட்டது இருக்குங்கும்போது யூரினரி யூடிஐன்னு சொல்லுவாங்க, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், இது வர்றதுக்கான வாய்ப்புகள் அதுகளுக்கு அதிகமாக இருக்கும். இதுல சிம்ம லக்னமாகவே இருந்தாலா அவங்களுக்கு வந்து அந்த உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டு. அப்போ அது வயிறு சம்பந்தப்பட்டது, இல்லை இவங்க வந்து வளரக்கூடிய காலத்துல நிறைய காரம் சாப்பிட்டாங்கன்னா அல்சர் மாதிரி வர்றதுக்கு, இல்லைன்னா அடிக்கடி வாய் புண்ணு வர்றது. கேது வந்து உங்களுக்கு பல்லு சம்பந்தப்பட்ட ஒரு கிரகமும் கூட. ஸோ அடிக்கடி வாயில அந்த மவுத் அல்சர்ஸ் வர்றதோ, இல்லை அப்டமன்ல வந்து வயிறு சம்பந்தப்பட்ட அல்சர்ஸ் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. உங்க வீட்டுல ஏதாவது குழந்தைகள் இந்த காலகட்டத்திலாம் பிறக்குது அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஜோசியர், உங்க குடும்ப ஜோசியர் யாராவது இருப்பாங்க இல்லையா, போய் பார்த்து கொஞ்சம் நல்லா தெரிஞ்ச விஷயம் தெரிஞ்ச ஜோசியர்கிட்ட போங்க. என்ன மாதிரியான பரிகாரங்கள் எல்லாம் செய்யணும், எந்த காலகட்டத்தில் உங்களுக்கு செய்யணும். இது மக நட்சத்திரத்துல இருந்தா பிறக்கும் போதே கேது திசையில தான் பிறக்கும். பூர நட்சத்திரமா இருந்தா சுக்கிர திசையில பிறக்கும். உத்திர நட்சத்திரமா இருந்தா சூரிய திசையில பிறக்கும். ஸோ அது கும்பராசியில இருந்து பாருங்க, அவிட்டம் கும்பராசியிலிருந்து உத்திரம் சிம்மராசி வரைக்கும் பிறக்கிற குழந்தைங்களுக்கு பரிகாரம் கண்டிப்பாக தேவை.